தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 2 யாக்கை நிலையாமை பாடல் 152. பந்தல் பிரிந்தது பண்டாரங் கட்டற்ற ஒன்பது வாசலும் ஒக்க அடைத்தன துன்புறு காலத் துரிசுவர மேன்மேல் அன்புடையார்கள் அழுது அகன்றார்களே. விளக்கம்: மரண வேதனையில் துன்பப்பட்டு கொண்டிருக்கும் கடைசி காலத்தில் ஒரு நாள் மரணம் வந்துவிடும். அப்போது உயிராகிய பொக்கிஷத்தின் மேல் போர்வை போல் இருந்த உடம்பாகிய பந்தல் பிரிந்துவிட உடலோடு இருந்து இதுவரை வழி நடத்தி வந்த உயிரும் வெளியேறிவிடும். உயிர் வெளியேறிய பின் காற்றில்லாத உடலில் 9 வகை துவாரங்களும் அடைபட்டுவிடும். அப்படி உயிர்காற்று வெளியேறிய பின் அந்த உடலின் மேல் அன்பு கொண்டிருந்தவர்கள் எல்லோரும் வந்து அழுது ஒப்பாரி வைத்துவிட்டு பின்பு சென்று விடுவார்கள். திருச்சிற்றம்பலம்.